அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போல்லாம் மனிதாபிமானம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. மும்பை ரயில் ஒன்றில் வந்து ஒரு வயதான பாட்டி வந்து ஒரு 7வது படிக்கும் சிறுமிக்கு செய்த காரியத்தை பார்த்து அனைவரும் கண் கலங்கிட்டாங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். மும்பை ரயிலில் ஒரு உண்மை நடந்த சம்பவம் தான் இது. லோக்கல் ட்ரெயினில் ஒரு சின்ன பெண் குழந்தை வந்து கர்ச்சீப்பு, பேனா, பென்சிலு, லப்பரு, ரேஷன் கார்டு அட்டை அப்படின்னு சொல்லிட்டு விற்றுக்கிட்டு இருந்துச்சு. வழக்கம் போல் அந்த லேடிஸு கம்பார்ட்மெண்ட்டில் எல்லாரும் மொபைலில் மூழ்கி கிடந்தாங்க. சொல்லவே தேவையில்லை, நம்மளாம் வந்து ட்ராவல் பண்ணோன்னா உடனே செல்ஃபோனை எடுத்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். பக்கத்தில் பாம்பே வந்தாலும் சரி, பாம்பே வச்சுருந்தாலும் சரி, தெரிய போகிறதே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம செல்ஃபோனில் மூழ்கி போயிடுவோம். யாரும் இந்த சிறுமியை கவனிக்க கூட இல்லை. அதனால் அவள் முகம் வந்து வாடி போச்சு. நீண்ட நேரம் அடித்தபடி ஆரன் அடித்தபடி அந்த ரயில் ஒரு ஸ்டேஷனை கடக்கும் பொழுது, இந்தாம்மா பாப்பான்னு ஒரு குரல் கேட்டுச்சு. 1000 வாட்ஸ் பல்பு எரியிற மாதிரி அந்த பாப்பா சந்தோஷத்தில் திரும்பி பார்த்துச்சு. உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. கோகிலா அப்படின்னு சொன்னிச்சு. ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டியாம்மா அப்படின்னு கேட்டாங்க. நான் 7வது படிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த பாப்பா. அப்போ ஏன் இங்கே வந்து இதெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த பாப்பா வந்து, அப்பா அம்மாவால் ஸ்கூல் ஃபீஸு வந்து கட்ட முடியல, அதான் இந்த வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானே பணம் கட்டுறேன், ஸ்கூலுக்கு போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓ சரி, இந்த கர்ச்சீப்பு என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த பாப்பா 20 ரூபான்னு சொன்னிச்சு. ஓ சரி, உங்கள் அம்மா நம்பர் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அம்மா கிட்ட ஃபோனே இல்லையேம்மா அப்படின்னு ரொம்ப பாவமாக சொன்னாங்க. சரி, என் நம்பர் தரேன், வீட்டுக்கு போனதும் அம்மாவை என் கூட பேச சொல்லுன்னாங்க. சரி, அப்போ இப்போ ஒன்றும் நீங்கள் வாங்கலையா அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா பரிதாபமாக கேட்டுச்சு. மாதம் மாதம் உன் ஸ்கூல் ஃபீஸு எவ்வளோன்னு கேட்டாங்க. அதுக்கு இந்த பாப்பா வந்து 260 ரூபான்னு சொன்னாங்க. இனி அதை நானே கட்டுறேன், நீ ஒழுங்காக வீட்டில் இருந்து படி, இந்த மாதிரி வந்து ட்ரெயின்லலாம் கர்ச்சீப்லாம் விற்காத, இந்தா உன் 260 ரூபா, முதல்ல இந்த மாதம் ஸ்கூல் ஃபீஸை வந்து கட்டிடு அப்படின்ட்டு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இப்படி சொல்லிவிட்டு அந்த வயசான பாட்டி, வயசான பாட்டினா என்ன, இவ்வளோ தூரம் வந்து அந்த பாப்பா கிட்ட பேசுனது எல்லாமே ஒரு வயசான பாட்டி, சுமக்க முடியாமல் பழக்கூடைய சுமந்தபடி அடுத்த ரயில் பெட்டிக்கு ஓடுனாங்க. இதை பார்க்கும் பொழுது அப்படியே வந்து ஒரு நிமிஷம் கண் கலங்கி போயிடுச்சு. 40,000 50,000 சம்பளம் வாங்குகிற மெத்த படித்த லேடிஸ் எல்லாம் இன்னமும் அவங்க அவங்க மொபைல் ஃபோனில் இருந்து கழுத்தை கூட திருப்பி கூட பார்க்கல.
இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு கம்ப்யூட்டர்லாம் படிச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு செயலை பார்த்துக்கிட்டு கம்முன்னு இருக்கும் பொழுது நம்மளுக்கு எவ்வளோ ஆத்திரம் வருதில்ல. ஒரு சாதாரண ஒரு பழம் விற்கிற அந்த பாட்டிக்கு இருக்கிற அந்த ஒரு மனிதாபிமானம் கூட இங்கே எவ்வளவோ காசு பணங்கள் சம்பாதிக்கிற இவங்களுக்கு இல்லையே அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இது மும்பை ரயில் ஒன்றில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.